அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
இந்த வந்தால் யாராவது நகை ஏதாவது காண வந்திருக்கீங்களா?
வீட்டில் ஏதாவது நகை காணாம போனது யாராவது வந்தீங்களாங்க?
ஒன்றும் இல்லைங்களே.
ஏதாவது பொருள் காணாம போய் ஏதோ வந்திருக்கீங்களா?
ஒன்றும் இல்லைங்களே.
நான் என்ன பண்ணேன்?
யாரும் பொருள் காணாம வந்திருக்கீங்களா?
இல்லை ஏதாவது
நான் தான் வந்திருக்கேன். நான் பார்த்துட்டேன்.
வீட்டில் ஏதாவது பொருள் காணாம போயிருக்கு வந்திருக்கீங்களாங்க?
எனக்கு தான் 7-8 பவுன் போய்.
இல்லைங்க சாமி.
ஆயாவுக்கு தான் 7 பவுன் போயிருக்காம்பா.
ஆ
ஆயா தான் 7 பவுன் போயிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆயாவை தான் காணாம
ஆ,
ஃபோன் பேசுங்கிறாங்க.
இருக்கிறவங்க தான் எடுத்து வச்சுக்கிட்டான்னு சொல்லுது.
இருக்கிற எங்கே எடுத்து வச்சுருக்காங்களா?
சரி
இருக்கிறவங்க தான் எடுத்து வச்சுக்கிட்டான்னு சொல்லுது.
இருக்கிறவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க.
சரி.
ஒரு ஆரம் மாதிரி ஒரு செயின் ஒரு 5 பவுனில் காமிக்குது.
ஆ,
ஆமாம், நகை எடுத்தவங்க நகை வேணுமா இல்லை எப்படி?
ஏதாவது பரிசை காமிச்சா போதும்.
சரி ரைட்டு, ஒரு 3 நாளைக்குள்ள எடுத்தவங்களை காமிச்சு கொடுத்துரு.
நகை எனக்கு வேணாம், நகை என்கிட்ட இருக்குது.
ஆமாம், எடுத்தவங்களை காமிச்சு.
3 நாளுக்குள்ள எடுத்தவங்களை காமிச்சு கொடுத்துருவோம்.
சரி, போதும், அதே போதும். காமிச்சு கொடுத்தா போதும்.
அம்மா என்னை பெத்தவளே, இந்த காளியும் துர்க்கையும் என்னை வளர்த்தவன் இந்த மேவரத்தாலும் என்னோட குலதெய்வம் இந்த கிருஷ்ணண்டமாலும் இந்த மாசி விரியண்ணா ஐயா புளியஞ்சோல கருப்பையா காமாட்சி பெரியசாமி ஒன்று நின்று இந்த ஓமாந்தர் எல்லையில் இந்த காமாட்சியும் பெரியசாமியும் புறப்பட்டு தொட்டியை எல்லை விட்டு தாயணி சிறுவாச்சூர் மதுரகாளி முன்ன நின்று ஆதிர பிறந்தவளை அம்மா ஆதிபராசக்தி புறப்பட்டு அந்த மேல்மலையனூரில் வீட்டிற்கு என் தாயை அங்காள பரமேஸ்வரி கூட நின்று அந்த சுட்டவன உனக்குறை தாயி இந்த சுடுகாட்டு மூலையில் அந்த காலனி புறப்பட கண்ணனூரில் வீட்டிற்கும் தாயே என் கருமாரி எழுந்திருச்சு இந்த மாகாளி குடியில் இந்த 3 கையோட காளியும் வேதாளமும் முன்ன வரப்பட்டு உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் இந்த கொடமுரட்டி காளியும் குழுமாயம்மனும் புறப்பட இந்த கோடங்கிப்பட்டி எல்லை விட்டு இந்த காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் முன்ன நின்று இந்த மூணு மரத்தடி முத்தாளாய் தாயே அம்மா இருங்கண்ணுடையவளே என் இருக்கங்குடி மாறி நீ முன்ன நின்று தெத்துப்பட்டி எல்லை விட்டு ராஜகாளி புறப்பட்டு இந்த சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சந்திர மகாதேவி முன்ன நின்று இந்த போடிநாயக்கனூர் எல்லை விட்டு இந்த மெய்யான தெய்வம் உன் கண்ணகி தெய்வம் புறப்பட்டு ஈழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா எம்பெருமானே ஏழு தாயே இந்த 18ஆம் படி கருப்பணி புறப்பட இந்த குதிரை வரத்தாடா ஐயா எம் பாண்டிமுனி மண்டிமுனி இந்த வீரப்புற மகாமுனி கட்டள முனியப்பா செல்லாண்டி வெட்டி முனியப்பா கலைக்காடு முனியப்பா மெத்தகாடு முனியப்பா முன்னரன்னு எல்லையை காக்கக்கூடிய நந்தாவளத்து முனி தோல் போட்டு
அந்த 8 பவுன் மாதிரி 10 20.
உத்தம பத்தனி அம்மா இந்த ராக்காயம்மன் பேச்சியம்மனும் புறப்பட ஐயா என் பழமுதிர்ச்சோலை முருகா, என் பழமுல முருகா, இந்த பழனிமலை முருகா, திருச்செந்தூர் முருகா, திருத்தணி முருகா, சுவாமி மலை முருகா, அரகரா அரகரான்னு அழைச்சடா மொட்டையாண்டி வள்ளி தெய்வானை மணாளா முன்ன நின்று இந்த மணப்புற எல்லையில ஆத்தா என் கருவருக்கு பிறந்தவளை காளி தேவி கூட நின்று ஐயா என் அழகுமல கல்லா அரிகோவிந்தா மாயவா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி அர்ச்சனை செய்து படிக்கெல்லாம் சந்தன பூசிய 18ஆம் படியானே முன்ன நின்று இந்த ரத்னேஸ்வர பெருமாளும் திருமார்வழி தாயார் 18ஆம் படி ஒன்னஞ்சிருமாய் புறப்பட்டு இந்த வீரப்பெருமானும் கருப்பண்ணசாமி கோணங்கிதாத்தா கடம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி புறப்பட்டு அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வர பெருமாளே அலங்காரவள்ளி சமுத்திரநாயகி பசுதீஸ்வரா இந்த வெள்ளிங்கிரி மலை ஆண்டவா மயிலாம்பிகா பாலாம்பிகா மல்லீஸ்வரா முன்ன மல்லீஸ்வரா முன்ன மதுரை எல்லையில அம்மாவும் அப்பாவுமா இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாள் புறப்பட்டு என் மணப்பாறை எல்லையில என் மான்முண்டி நல்லாண்டவா ஐயா ஐயா கட்ட முடியாததெல்லாம் கொண்டு என்னிடத்துல வைடான்னு சொல்லி இந்த 7 கருப்பணி புறப்பட மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வமே, மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வமே கூட நின்று என் பேச்சியம்மா புறப்பட இந்த லாடதன்னாசி முன்னு இந்த 21 பந்தி 61 வல்லையத்தில் என் பட்டாவனும் பாப்பாத்தியும் புறப்பட்டு அந்த 7 கன்னிமார்களும் இந்த காராளா கருவறுக்கக்கூடிய ஐயா இந்த முருகப்பெருமானும் இந்த 5 மகாமணி முன்ன புறப்பட்டு இந்த உண்டில் கருப்பா இடும்பா பொன்னி வளநாடு சந்தனத்துற ஐயா அம்மா கிணத்துல கரகம் பாலிச்சு இந்த வேப்ப மரத்துல பச்சை மண்பானையில காளிதேவி 5 தலனாக சர்ப்பத்தோடு குடியிருப்பவளையும் ஆத்தாணி உரப்பட்டு தேக்கமலை எம்பெருமானும் தலமலை பெருமாளும் தந்தை மலை பெருமாளும் முன்ன நின்று இந்த படந்த ராசலிங்கமூர்த்தி ஐயா கூட வரப்பட்டு இந்த வையம்பட்டி எல்லையில மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா சிங்கம்பட்டி கருப்பையா, வந்தவழி கருப்பையா, வண்டித்திர கருப்பையா, அம்மா இந்த சுடுகாட்டு எல்லையில தாயேன்னு கூப்பிட்டா, அம்மானு கூப்பிட்டா, அம்மானு கூப்பிட்டா ஓடோடி வருவேடி. எங்கடி போய் படுத்துக்கிட்ட என் காலையும் துர்க்கையும் எழுந்துருச்சு. ஆதியில பிறந்தவளே அம்மா, இந்த கரூர் வாரி வரப்பட்டு மாவடி ராமசாமி ஐயா முன்ன நின்று அந்த சுங்க கேட்டில் ஆதிமாரியும் இந்த சோட்டானிக்கரை எல்லை விட்டு பகவதி வரப்பட, கொடுங்கலூர் எல்லை விட்டு பகவதி வரப்பட, இந்த மேகரைக்கு இந்த மெய்யான முன்ன நின்று அம்மா இந்த பண்ணாரி எல்லையில கருமாரியும் இந்த பொள்ளாச்சி எல்லையில தாயே மாசாணி முன்ன நின்று மாசாணி இந்த பூரக பெருமாளும் வராகி அம்மாவும் யமசமானும் இந்த வெத்த தகப்பனும் ஆஞ்சநேயா அறிவுட்டு கொடுத்துக்காதப்பா. ஐயா மெய்யான மேகரைக்கு எழுந்தடா எம் மலையாளி, இடுப்பு இடமணி போட்டு காலுக்கு சலங்க கட்டி எம் பாட்டா சத்து நேரம் புறப்பட ஐயா அழைச்சடா உன்னை காது கேட்கலையாடா. என் பாட்டனும் பாட்டனும் தாத்தனும் பாட்டையும் அப்பாயும் அம்மாயும் இந்த பெத்தவளும் என் சித்தப்பனும் அந்த அம்மா வரப்பட ஐயா பெத்தது ரெண்டு பிள்ளைகளும் முத்தது நீடானு சொல்லி இந்த குருகளை கொடுத்தியடா என் குருதேவா, என் தேக்கமல உதாரி வாடாசத்து முறப்பட்டு குடியார பையனை எங்கடா போய் எடுத்துக்கிட்ட. அப்பா ஒரு காலி விரட்டுந்தப்பா. அப்பா வந்தாரு ஒரு குழந்தை, என்னப்பா ஒரு காது கேட்காம கையும் காலும் வலின்னு புரட்டு வந்ததப்ப என்னை பார்க்க பொம்பளை பிள்ளை.
காது கேட்கலன்னு கை கால் கொஞ்சம் இதாக இருக்கனால கூட்டு வந்திருக்கீங்களா?
அப்பா கை கால் வலியில காது சரியா கேட்காம புரட்டு வந்தது.
ம்.
சொன்னேன்.
கை கால் வலியோடு யாராச்சும் வந்திருக்கீங்களா?
டேய், காது கொஞ்சம் கேட்கல.
காது கொஞ்சம் கேட்கலையாம்மா?
காது கொஞ்சம் கம்மியாக இருக்குமா யாரும் மாதிரி.
காது கேட்காம யாராச்சும் வந்திருக்கீங்களா?
எப்பா, ஒரு காது கொஞ்சம் கேட்கல. என்னப்பா புருஷன் இல்லாதவன் என்னப்பா?
சரி சாமி, இவங்களா?
வாங்க, பக்கத்தில் வாங்க.
இப்படி முன்னாடி வாங்க. ம்.
அப்பா இடது கை இடது கால், இடது கால் என்னப்பா?
சொல்லுப்பா. ஆ. ஆமாப்பா.
சரியாப்பா?
ஆ.
சரியா கேட்கல, உடம்பு வலி தாங்க முடியல.
ஆ. ஆமாப்பா.
என்னப்பா வீட்டுல இருக்கட்டுமா சாகட்டுமா?
ஆமாப்பா. ஆமாம்.
என்னப்பா இன்னைக்கு குடும்பமே சேர்ந்து என்னை எப்படியாவது கொண்டு போடணும்னு பாக்குறாங்க.
ஆ. ஆமாப்பா.
என்னப்பா நான் தெய்வத்தை நம்பிக்கிட்டு இன்னைக்கு வீட்டுல மாண்டது பொண்ணு ஒரு கண்ணி ஒண்ணு என்னப்பா அதை சேர்ந்துக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு கிணத்தடியில் இருக்க கருப்பனை வேண்டிட்டு படுத்து கிடக்க.
ஆ. ம். ம். ம்.
என்னப்பா எனக்கு வாழ வழி கொடு.
ஆமாம். ஆமாப்பா.
என்னை இப்படியே விடுவாங்களா இல்லை எதுவும் மணி விடுவாங்க பயந்து என்னப்பா இந்த காளியை தேடி இன்னைக்கு ஓடோடி வந்துட்டேன்.
ஆமாப்பா.
என்னப்பா நான் நாகமா வந்து கண்ணில் காமிச்சேன், உனக்கு தப்பு நடக்குதுன்னு நீ கண்டறிஞ்சு பார்க்கல. என்னப்பா என்ன ஆலயவாசம் வந்துட்டேன் இனிமேல். என்னப்பா நான் என்னோட பிள்ளைய உன்னை கணக்கில் வச்சு என்னப்பா உன்னை நான் காப்பாற்றி தரேன், கைகால சுகத்தை கொடுக்குறேனப்பா.
ஏன்பா? ஆமாப்பா. என் பெத்த வெளியே பிரிச்சுட்டாங்களே, என்னையாவது சேர்த்து வை. என் பெத்த வெளியே இல்லைன்னு பண்ணிட்டாங்க.
எப்பா கொஞ்சம் நேர காலம் தெரியல. என்னப்பா இன்னும் 60 நாள் காலம் பொறுத்துக்க. என்னப்பா நான் மாட்டை கொண்டு வந்து உன் பட்டியலை சேர்த்துறேனப்பா, பயப்படாதப்பா.
ஆ. நான் அவங்க வீட்டில் தானே இருக்கிறேன். நான் அவங்க வீட்டில் தானே இருக்கிறேன்.
நான் சேர்த்துறேன்ட்டு என்னப்பா நீ கவலைப்படாத. என்னப்பா முன்ன வாரேன், காளி வரட்டும் முன்ன வாரேன். என்னப்பா நான் 60 நாள் காலம் பொறுத்துக்கப்பா, நல்ல புத்தியை கொடுத்து என் தாய் தான் எனக்கு எல்லாமே சொல்ல வச்சு தரேன்.
ஆ.
சரியாப்பா? வேற கேள்வி இருந்தா கேட்டுக்கப்பா.
சரிப்பா. என் பிள்ளை கொண்டாந்து என்கிட்ட சேர்த்துன போது யார் செய்யணும்னு வச்சாலும் சரியா வந்துருச்சு. என் பிள்ளைக்கு வச்சுட்டியான்னு
அப்பா இதை செய்வன pilli sooniyam இல்லை, பயப்பட வேண்டாம். என்னப்பா
என் பிள்ளைக்கு எல்லாம் பண்ணி என் பிள்ளையே என்கிட்ட பேச மாட்டேங்குது.
கொஞ்சம் நேரங்காலம் பத்தலையப்பா, அதனால ஆட்டி படைக்குது இன்னைக்கு 5 மாச காலமா.
நறுவிசை வாங்கிட்டு என்னை துரத்தோணுங்கிறாங்க. நறுவிசை நான் பெற்ற பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு இன்னைக்கு அனாதையே நிற்கிறேன்.
நான் முன்னையே சொல்லி வந்தேனப்பா, உனக்கு தான் புரியல. நீ கவலைப்படாதப்பா, நான் காளி முன்ன காப்பாத்துறேன்ட்டேன். சரியாப்பா?
ஆ சரிப்பா.
உன் பிள்ளைய உன் இடத்துல சேர்த்துறேன், மாட்டை உன் பட்டியில போட்டுருன்ட்டேன். முக்காலும் சத்தியம், பயப்படாதப்பா.
சாமி போயிட்டு வரேன் சாமி.
காளி ஆயா.
ஆ.
நாளைக்கு
போயிட்டு வரேன்.
ஆ சரி ஐயா, ஆயா காசு சொல்ல ஆனந்தி கொடு.
நாளைக்கு.
1000 இருக்கட்டும். அது யாருக்கு தெய்வம்?
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.